முருக பக்தர்கள் மாநாட்டில் செம ட்விஸ்ட். மு.க. ஸ்டாலினை விடாமல் துரத்தும் இந்து முன்னணி. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் எழுச்சி பெற்றுவிடக் கூடாது என்பதில் மு.க. ஸ்டாலின் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களை போன்று இந்துக்கள் ஒன்று சேர்ந்துவிடக் கூடாது, அவர்கள் சாதி ரீதியாக எல்லா காலத்திலும் பிரிந்து கிடக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அதன் காரணமாகவே மதுரையில் ஜூன் 22ஆம் தேதி இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார் மு.க. ஸ்டாலின். இதற்கு அனுமதி கொடுக்கவே கூடாது என்று காவல்துறைக்கும் உத்தரவு போட்டிருந்தார். ஆனால் இந்த விவகாரத்தை இந்து முன்னணி மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து காவல்துறை போட்டிருந்த தடையை நீதிபதி புகழேந்தி உடைத்தெறிந்தார். இதன் காரணமாகவே திட்டமிட்டபடி ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் 5 லட்சம் பக்தர்கள் கூடும் முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இந்து முன்னணி சார்பில் அழைப்புதல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் இந்து முன்னணி சார்பில் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள அழைப்பிதழ் கொடுக்க அப்பாயின்மெண்ட் கேட்டுள்ளார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலினோ இப்போது வரை அதற்கு அனுமதி கொடுக்கவில்லையாம். இதுகுறித்து இந்து முன்னணி தலைவர் kadeshwara subramaniyan வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்துக்களுக்கு எதிரான அரசியலை வெளிப்படையாகவே செய்கிறார். தமிழ் கடவுள் முருகனை வைத்து பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தி திமுக அரசு கோடிக்கணக்கில் வசூலித்தார்கள். இப்படி இந்து மதத்தையும் இந்து கடவுளையும் பிடிக்காத மு.க. ஸ்டாலின் இந்து மதத்தை பணம் சம்பாதிக்கும் ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு வருகிறார். அதோடு கிறிஸ்தவ முஸ்லிம் மதங்களின் பண்டிகை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் மு.க. ஸ்டாலின் இந்து மத நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதில்லை. இந்துக்களையும் இந்து மதத்தையும் இழிவுபடுத்துகிறார். அதனால்தான் மதுரையில் முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து மாநாடு நடத்தப் போகிறார்கள் என்றதும் இதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று மதுரை காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருந்தார். அதோடு திராவிட கட்சிகள் உள்ளிட்ட சில கட்சிகளை களத்தில் இறக்கிவிட்டு எங்களுக்கு எதிராக போராட வைத்தார். என்றாலும் தற்போது மதுரை உயர்நீதிமன்றம் திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அந்த தடைகளை உடைத்துவிட்டது. அதனால் இப்போது இந்த ஆன்மீக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தமிழக அரசியலில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்து வருகிறோம். என்றாலும் மு.க. ஸ்டாலின் அவரை நேரில் சந்தித்து அழைப்புதல் கொடுப்பதற்கு கூட எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தர மறுக்கிறார்கள். இதுவே ஒரு சிறுபான்மையினர் சம்பந்தப்பட்ட மத நிகழ்ச்சியாக இருந்தால் முதல் வேலையாக அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவர்களை உபசரித்து அனுப்பியிருப்பார். ஆனால் இது இந்து மதம் என்பதால் தான் இழிவாக நினைக்கும் ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பதா என்று மறுத்து வருகிறார். ஆனால் இது இந்து மதம் என்பதால் தான் இழிவாக நினைக்கும் ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பதா என்று மறுத்து வருகிறார். என்றாலும் எப்படியாவது அவரை சந்தித்து நாங்கள் இந்த அழைப்புதலை கொடுப்போம். இந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டே ஆக வேண்டும். இல்லை என்றால் இந்துக்களின் மத உணர்வுகளை மு.க. ஸ்டாலின் அவமதிக்கிறார் என்று கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுவார் என்று எச்சரித்துள்ள kadeshwara subramaniyan, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது மு.க. ஸ்டாலினுக்கு தெரியாது போலும். திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக்க திட்டம் போடுகிறார்.
அதற்கு நாங்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததால் பின்வாங்கிவிட்டார். ஆனால் இந்த நிலை எதிர்காலத்திலும் தொடருமானால் எங்களது எதிர்வினைகள் கடுமையாக இருக்கும் என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் எவ்வளவு முருக பக்தர்கள் உள்ளார்கள் என்பதை மு க ஸ்டாலினுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த மாநாடு நடக்கப் போகிறது. முருக பக்தர்களின் பலம் என்ன என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். முருக பக்தர்கள் நினைத்தால் தமிழகத்தில் எத்தகைய மாற்றத்தையும் கொண்டு வருவார்கள் என்பதை அவருக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே மதுரையில் ஜூன் 22ஆம் தேதி இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்கப் போகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதே சமயம் இந்த மாநாடானது யாரையும் மத ரீதியாக பிரித்தாளும் முயற்சி அல்ல, இந்துக்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே நடத்தப்படுகிறது. மு க ஸ்டாலினுக்கு கிறிஸ்தவர் முஸ்லிம்களின் பாதுகாப்பாளராக மட்டுமே இருக்கும்போது இந்துக்களை இந்து முன்னணியானது நாங்கள் தானே காப்பாற்றியாக வேண்டும். அதன் காரணமாகவே இந்துக்களின் உரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே இந்த மாநாடு நடத்தப்படுகிறது என்றும் kadeshwara subramaniyan அதிரடியாக அறிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி. உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த ஆளுநர் ரவி. 40 நாட்களாக கிடப்பில் கிடக்கும் முக்கிய மசோதா. தமிழக அரசு அனுப்பிய 10 மசோதாக்களை ஆளுநர் ரவி கிடப்பில் போட்டிருப்பதாக சொல்லி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார் மு க ஸ்டாலின். அந்த வழக்கில் யாருமே எதிர்பாராத வகையில் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க வேண்டிய மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பியது சட்டவிரோதம் என்று சொல்லி உச்சநீதிமன்றமே மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்தது. அதோடு 3 மாதங்களுக்குள் ஆளுநர் மசோதாவுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார்கள். இப்படி ஆளுநர் மட்டுமின்றி ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு 3 மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டது. இது அப்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இப்படியான நிலையில் தமிழக அரசு சார்பில் மீண்டும் ஆளுநர் ரவிக்கு தஞ்சாவூர் கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவை சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பியிருந்தார் ஸ்டாலின். ஆனால் அந்த மசோதாவுக்கு 40 நாட்கள் ஆகியும் இதுவரை ஒப்புதல் கொடுக்கவில்லையாம். இதுகுறித்து மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாவது ஆளுநர் ரவி சட்டசபையில் நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு உடனுக்குடன் ஒப்புதல் கொடுப்பார் என்று பார்த்தால் மீண்டும் அவர் மசோதாக்களை கிடப்பில் போட்டுள்ளார். உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுக்க மறுக்கிறார். ஆளுநர் ரவியை பொறுத்தவரை திட்டமிட்டே இதை செய்கிறார். உச்சநீதிமன்றத்திற்கு சென்று அவர்கள் இவருக்கு எதிராக தீர்ப்பு சொன்ன பிறகும் இவர் மாறாமல் இருப்பது அதிர்ச்சியாக உள்ளது. முக்கியமாக துணை ஜனாதிபதி jagdeep dhankhar உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை விமர்சனம் செய்த பிறகு ஆளுநர் ரவி அவரை தான் சந்தித்தார். அதன் பிறகு அவரை அழைத்து வந்தது துணைவேந்தர் மாநாடு நடத்தியவர். இப்போது அவர் சொல்வதை தான் கேட்கிறார். உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிப்பதே இல்லை. ஜனாதிபதி மாளிகையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நான் உச்ச நீதிமன்றத்திற்கு கட்டுப்படுவேனா என்பதுதான் ஆளுநரின் நிலைப்பாடாக உள்ளது. மீண்டும் திமுக அரசை இவர் வம்புக்கு இழுப்பது போலவே தெரிகிறது என்று கூறியுள்ள ஸ்டாலின், ஆளுநர் ரவி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு உடனுக்குடன் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். இதற்கு மேலும் இவர் மீது யாரிடத்தில் சென்று புகார் அளிக்க என்று தெரியவில்லை என ஆளுநர் குறித்து மு க ஸ்டாலின் புலம்பி தள்ளியிருக்கிறார்.
அடுத்த செய்தி, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது? மத்திய அரசு வெளியிட்ட அறிக்கை. இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற்று வருகிறது. கடைசியாக கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற நிலையில் 2021ஆம் ஆண்டில் கொரோனா தொற்று காரணமாக நடத்தப்படவில்லை. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி விரைவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த தகவல் வெளியிடப்படும் என்று பிரதமர் modi அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அது குறித்து ஒரு அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதில் ஜாதிவாரி கணக்கெடுப்புடன் 2027ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு 2026ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர், லடாக் மற்றும் இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களில் முதல் கட்டமாக தொடங்கப்பட்டுவிடும் என்று அறிவித்திருக்கும் மத்திய அரசு மற்ற பகுதிகளில் 2027ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அரசியல் செய்து வந்த மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் சட்டசபை தேர்தல் நெருங்கும் போது இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வைத்து இன்னும் பெரிய அளவில் மத்திய அரசுக்கு எதிரான அரசியலை செய்யலாம் என்று திட்டமிட்டிருந்த நிலையில் இன்று மத்திய அரசு இந்த அதிரடி அறிவிப்பு வெளியிட்டு ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளையும் வாயடைக்க வைத்திருக்கிறது.
திமுகவை பகிரங்கமாக குற்றம் சாட்டும் அன்புமணி ராமதாஸ். கடந்த சில மாதங்களாகவே பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே கடும் மோதல் நடைபெற்று வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் திமுக தான் என்று தற்போது அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது குறித்து அவர் கூறுகையில், சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து நாங்கள் போட்டியிட திட்டமிட்டிருக்கிறோம். ஆனால் மு க ஸ்டாலினுக்கு தோல்வி பயம் ஏற்பட்டிருப்பதால் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்கு இழுக்க தைலாபுரத்துக்கு தூதுவிட்டார். ஆனால் திமுக கூட்டணிக்கு செல்லக்கூடாது என்று நான் தடை போட்டதால் எங்கள் கட்சிக்குள் அப்பா மகனுக்கிடையே குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டது திமுக. பாமகவை உடைத்து பலவீனப்படுத்த வேண்டும் என்று திமுக முயற்சி செய்து பார்க்கிறது. ஆனால் அது ஒருபோதும் நடக்கவே நடக்காது. இதன் பின்னணியில் இருக்கும் சதிகாரர்களை கூடிய சீக்கிரமே அம்பலப்படுத்துவேன். அவர்களை கட்சியை விட்டே விரட்டி அடிப்பேன் என்று கூறியிருக்கும் அன்புமணி, சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய மாநாட்டில் பல லட்சம் தொண்டர்கள் கூடியதால் மு க ஸ்டாலினுக்கு எங்களை பார்த்து பயம் வந்துவிட்டது. அதனால்தான் திமுக கூட்டணிக்கு வராத பாட்டாளி மக்கள் கட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்லவிடக் கூடாது என்று பாமக புள்ளிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு கட்சியை பலவீனப்படுத்த நினைக்கிறார் மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் செய்யும் இந்த அரசியலால் தான் திமுக வரப்போகிற 2026இல் வீழப்போகிறது என்று ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டிருக்கிறார் அன்புமணி ராமதாஸ்.